தமிழக மக்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து எல்லா ஊர்லேயும் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பெரும் மழை தான் வந்து. எந்த ஊரை எடுத்துக்கிட்டாலும் சரி, மழை இல்லாத ஊர் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போயிடுச்சு. அதுவும் திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த ரெண்டு மாவட்டம் தமிழகத்தில் வரலாறு காணாத மழை. இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் வரலாறு காணாத மழை. இதனால வந்து லட்சக்கணக்கான மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்துட்டு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து அடுத்த வேலை உணவுக்கு கூட முடியாத ஒரு சூழல். இன்றைக்கி எல்லா வீட்லேயுமே தண்ணி, ஏழை பணக்காரன் எல்லார் வீட்லேயும் தண்ணி தான். பணக்காரன் காசு வச்சுருந்தா கூட போய் வந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடக்கூடிய முடியாத ஒரு சூழல் இருக்குது. அப்போது தமிழக அரசு என்ன செய்யணும் அப்படின்னா, தமிழக அரசு அனைத்து மக்களுக்கும் என்ன உதவி தேவையோ அதை வந்து எல்லாருக்கும் முன் வந்து செய்யணும். அரசு அப்படின்னா தனி மனிதனாகிய மக்களுக்காக மட்டுமே தான் அரசு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நல்லா ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தனி மனிதனுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு தமிழ்நாட்டில் பிறந்திருந்தான் அப்படின்னா தமிழக அரசு அந்த ஒரு மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் பாதிப்பாக இருந்தாலும் சரி, அந்த மாவட்டத்துக்கு நிவாரணம் நிச்சயமாக கொடுத்தே ஆகணும். சென்னையில் ஒருத்தன் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறானோ அதே பணம் வந்து இன்றைக்கி வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டத்துலையும் அதே அளவு பணம் சம்பாதிக்கிறான். அதே சென்னையில் வந்து ஒரு தனி மனிதன் எவ்வளவு கவர்மெண்ட்டுக்கு வரி செலுத்துகிறானோ அதே வரியை தான் அவனும் செலுத்துகிறான். இதில் வந்து பாகுபாடு பார்க்கக்கூடாது. சென்னை மக்களுக்கு வந்து இவ்வளவு நிவாரணம், மற்ற ஊர்களுக்கு இவ்வளவு நிவாரணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்காமல் பொதுமக்களை நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து காலையில் எந்திரிக்கையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு வரி செலுத்தி தான் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு பண்டங்கள் எல்லாமே வாங்குறீங்க. இன்னும் வந்து ஒரு சாமானிய மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஜவுளி கடையில் போய் துணி எடுக்கிறீங்க, 2000 ரூபாய்க்கு துணி எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து 130 ரூபா இந்த கவர்மெண்ட்டுக்கும் 130 ரூபா அந்த கவர்மெண்ட்டுக்கும் போகும். ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா 2 இட்லி வடை முருகன் இட்லி கடையில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா 17 ரூபா கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் வரி செலுத்தி தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. நீங்கள் ஒரு மொபைல் ஃபோன் வாங்குனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 1600 ரூபா ஸ்டேட்டுக்கும் 1600 ரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நீங்கள் கொடுக்கணும். எல்லா பொருளுமே நீங்கள் அத்தியாவசிய பொருள், ஒரு தனி மனிதன் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் வாழ்ந்தால் கூட அவங்க கூட அன்றாட வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே வந்து ரெண்டு கவர்மெண்ட்டுக்குமே போகுது. ரெண்டு கவர்மெண்ட்டுமே அவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்கல அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. உங்களோட உரிமையை விட்டு கொடுக்காம உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் கேட்டு பெறணும். எல்லா மக்களும் பாதுகாப்போடு இருங்க. நன்றி.